ஓ தம்பி என்ன பண்ணீங்க?
தரமாட்டேன். ஏய் போயிடுறா அப்படா. வா
விட்டுரு சக்தி, நீ வந்துரு சக்தி. அப்ப என்ன பண்றான் பாப்போம்.
போறேன் பாய். அந்த அண்ணன் போறேன் பாய்
Joe அண்ணன் போறான். எங்க போறான்?
பாய்.
ஐயோ சக்தி சக்தி துண்டால தொடைக்கல சக்தி. இது வரேன்.
என்னாச்சுக்கா?
துணி கைதியால தொலைக்கலையே, இன்னும் தொடைக்கல.
இன்னும் தொடக்கல
ஆமா நான் வீடியோ எடுக்க வந்துட்டேன், தொடைக்கல. சரி நீ வா,
தொடக்கிட்டுமா உள்ள வரணுமாக்கா?
தொடச்சு விட்டுரு, தொடச்சு விட்டுரு. நான்
இரு நோ தம்பி நோ சிட் சிட் நோ கலாலி குடிக்கலாம் நோ தம்பி குட் பை.
போச்சு போச்சு போச்சு.
No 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 no. இங்க
டே தொடச்சு கூட ஈரண்டா கழுது. சொல்ற பத்தி எங்க கேக்குறியா நீ?
சொல்லி சொல்லி சொல்லி
இப்பதான் ஆக்டிவா இருக்காராமா. குளிச்சா மட்டும் எங்க இருந்து தான் பயப்புல சுடுப்பா. போச்சு போச்சு போச்சு, அண்ணனை ஈரமாக்காத. டே அடே டேய் ஜோப்பியா, உன்ன நான் சேர்த்து தான் நீ பண்ற. எடச்சி டேய் டேய் டேய்
No, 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 no.
Joe Show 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 Joe Joe டேய்
கார் வந்துச்சு.
இங்க வா, இங்க வா. காதுக்கு நீங்க மருந்து போட்டல ஓடியா Joe ஓடியா.
Okay, time goodbye. Joe bye goodbye. Joe bye goodbye.
No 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 no.
No, no, goodbye.
எங்க Joe பையனை காணோம்? Joe Joe எங்க? டேய் அட்டகாசம் அது.
No, சல்டி எங்க பேர் தம்பி நோ தம்பி நோ குட் பை Joe தம்பி குட் பை. குளிச்சு நல்லா
எங்க காணோம் Joe? எங்க காணோம்? டேய் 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 அடேய் எடுத்துரு சக்தி, எடுத்துரு சக்தி.
Joe no.
அவன் எல்லாமே விளையாட்டா பொருளா பாக்குறான் அவன் இப்போ. Joe இங்க வரேன்.
கட்டுக்கால
அப்படியே மேலே போட்டுருப்பான், நான் அலசிக்கிறேன் அப்புறம்ல. அப்பா அப்பா பா காது கொடையுதே. டேய் டேய் நோடா
no
Joe, அது விளையாடுற பொருள் இல்ல, சொல்றது கேளு.
no Joe no.
C C C C C C. A bad பையா, அவன் உன்கிட்ட விளையாட பாக்குறான் சக்தி.
நோ நோ நல்ல நோ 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 அண்ணா நோ நோ அண்ணா பாவம் அண்ணா பாவம் அண்ணா பாவம் அண்ணா பாவம்
டேய் அவனுக்கு ஈரமாக்குற ஏற்கனவே கழுத. சக்தி நீ உள்ள வந்துருப்பா, அவன் கொஞ்ச நேரம் விளையாட்டு கிடக்கட்டும். இது ஏதாவது பொருள் எடுத்து போட்டுனா விளையாட கிடப்பான்.
நோ நோ நோ
நீ உள்ள வந்துருப்பா. இந்தா, இதான் உனக்கான விளையாட்டு பொருள். இந்தா வச்சு நீ விளையாடு. இந்தா வேணுமா? No no no, hand shake hand shake. செந்தா செந்தா. ஐயோ, துறை சொல்ற வழிக்கு தான் நம்ம போனோம். அண்ணா எங்க போயிட்டான்? அப்பப்பா அண்ணா எங்க? கடை உள்ள போயிட்டான். கடைக்கு வந்துட்டான். போய் டப்பா எடுத்துட்டு வா, போ. எங்கப்பா? ஆ அச்சோ குளிச்சுட்டு. அடே கழுத, அழுக்குல உட்காராதடா கழுத. வரியா உள்ள வரியா? விளையாடுறது போதுமா? தம்பி உள்ள வரியா? ஆ சக்தி உள்ள இழுத்து கட்டிடுப்பா. அவன் உன்னை தேடுறான் சக்தி. யாரு தேடுற Joe? யார் வரா? யார் வரா? அங்க அப்பா வர்றாரா? Joe யாருப்பா வரா? யார் வரா?
பாத்திரம் Joe பாத்திரம் போ. யார் யாரு பாரு ஃபர்ஸ்ட் பாரு போ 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 பாரு பாரு யார் பாரு யார் பாரு போ.
அவனுக்கு ஏதோ சத்தம் கேட்டு இருக்குடா.
ஜெய் யாரோ வராங்க.
யார் சாமி? அப்பா வருது.
அப்பா தூக்குறாங்க அப்பா தூக்குறாங்க.
என்னத்த தூக்குறான்? யார் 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 வரா? ஜப்பி அப்படி நானே இன்னைக்கு லைவ் போட்டேன் பாத்தியா? நானே தான் லைவ் போட்டேன். ஏதோ பண்ண ஏதோ வந்துச்சு. ஆ என்ன எடுத்துட்டு வந்திருக்க? ஜோக்கா எடுத்துட்டு வா. ஏன்
அதான் தயிர் சாதம் சாப்பிட்டோம்னா இல்லையா?
தயிர் சாதம் எங்க சாப்பிட்டோம்? அப்படியே தான் கிடக்கு.
கடவுளே.
எடுத்துட்டே வரியா?
நான் எடுத்து நான் சாப்பிட்டு தான் பேசுறேன்.
இப்போ ஒருத்தவனுக்கு அவனுடைய பொண்ணுக்கு அவன் சாப்பிடல. இப்போ ஒரு நாலு வாரம் இருக்கும் சாப்பிட்டான், அவ்வளோதான்.
சரி சரி,
இது வரைக்கும் அந்த பிஸ்கட் காலைல நான் கொடுத்தேனே அவ்வளோதான், அது வரைக்கும் சாப்பிடல.
அங்கே போய் சாப்பிடலாம் இருக்குமாக்கா? அங்கே இருக்கும் கடை, அங்கே இருக்குங்கக்கா, இருக்குங்கக்கா.
எங்கே இருக்கு இன்னைக்கு இருக்குமா?
நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இருக்குங்கக்கா.
ஏன் இப்போ அங்கே போய் சாப்பாடு வாங்கி வர சொல்லுமா?
அதானே வாங்கிட்டு வந்துருக்கா, வேறு வழி இல்லை, பத்தாது அவனுக்கு இதெல்லாம்.
ஏ ஏ மூக்கு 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 வச்ச பையன் மூக்கு வேர்க்குது. என்ன என்னது என்னது என்னது
கொஞ்சம் போட்டு
வலிச்சு கூட நம்ம கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டான்.
சாப்பிட்ட பிளேட்டில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு போட்டு கேட்குறாரு.
என்னது என்ன முறை கோவம் வருது, கோவம் வருது, என் பிள்ளை கோவம் வருது.
சீண்டு.
உட்காந்துட்டு போகிறான். இங்கே உட்காந்து அழுக்காயிடும். குளிச்சிட்டான்ல, முதல்ல கட்டி அந்தாண்ட போடுங்க. அப்பா கட்டி அது அப்புறம் உட்காண்டானா குளிச்சதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும்.
சரிங்க சரிங்க.
ஓகே தானே?
கொஞ்ச நேரம் ஆட்டம் போட்டாரா, அதுக்காக தான் லைவ்.
வீடியோ போதுமா? வீடியோ போதும். அந்த வீடியோ போதுமா? ஏன்னா உட்காந்துட்டானா அழுக்காயிடுவாங்க.
இல்லை இல்லை நீ பிடிச்சி கட்டிட்ட இப்போ.
கட்டிட்டு ஆ
சரி ரொம்ப நாள் ஆச்சா அதனால் போட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் வேறு எப்படி இருக்காங்கன்னு பார்க்கறதுக்கு.
வர வர ரொம்ப ஓவரா பண்றான்டா டேய், வளர்ப்பு சரியில்லடா அவன் வளர்ப்பு சரியில்லை.
லைவே சரியாக போட மாட்டேனுது. யார் வளர்ப்பு?
இவனை சொல்றேன், வெளில கூட்டு போறத சொல்றேன். ஒழுங்கா வெளில கூட்டு போனா இவன்
அந்த டச் விட்டு போனதால என்ன தெரியல, இப்போ லைவ் போகவே மாட்டேங்குது பத்தியா.
அந்த அளவுக்கு போக முடியாது. ஆமா ஆமா,
அதுக்கு முன்னாடிலாம் போட்டோன்னா ஐம்பதுலேருந்து நூறுக்கு குறையாம போகும். இப்போலாம் ஒன்று ரெண்டு தான் போயிட்டு இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறணும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து போட போட தான் மாறணும்.
ஈரத்தில் போடாதப்பா, ஈரத்தில் போடாதப்பா.
இந்தாண்ட தூக்கி போட்டு, இந்தாண்ட தூக்கி போட்டுறேன், இந்தாண்ட தூக்கி போட்டு.
Sorry sorry
டேய் வெளியில கூட்டிட்டு போகாத, காலெல்லாம் மறுபடியும் சேராயிடும். வெளியில போய் வந்தாலே கால் ஃபுல்லாக சேர் தான். அது என்னவோ மண்ணு ஒட்டிக்குதா என்னான்னு தான் தெரிய மாட்டேங்குது.
மண் அந்த பக்கம் இது
இந்த ஹோட்டலாண்ட அது
இல்லை, செப்பல் நான் எரிச்சு விட்டாங்கல்ல, இந்த சாம்பலில் கலக்கிட்டான், அதெல்லாம் சாம்பல் ஒட்டி ஃபுல்லாக.
அதான் நிறைய உண்ணி வருதோ என்னவோ தெரியல. இப்போ ஏய் சாப்பாடு தேடுறான்.
ஃபஸ்ட்டு அதேதான் அதேதான்.
என்னப்பா தேடுற? என்ன தேடுற? அவன் தொட மாட்டான்ப்பா, அவன் நல்ல பையன் அவன். இல்லை Joe, நீ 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 வெரி குட் பாயா.
நல்லா பண்ணு கண்டிப்பாக.
இப்போ தாரா
போடலாமா? போடுங்க.
தா கேளு, அப்பா கேளு, இல்லை அம்மா கேளு.
என்ன பண்ணணும் இதில்? இதில் என்ன பண்ணணும்? இது என்ன எதில் எது போடணும்? சாப்பாடு எது சாப்பாடு போடணும் இதில்?
தயிர் சாதமா? தயிர் போ சாப்பிட்ற.
இதை போடணும், இதை போடணும். எது வேணும்? இது வேணுமா? இது வேணுமா?
அப்பாடியோ
இது வேணுமா? இது வேணுமா?
ஆமா
இது போடலாமா?
சாரி ஜி, என்ன வேற?
இது முன்னாடி ரெண்டு ஸ்டெப் வைக்கிறாரு, அது பின்னாடி ரெண்டு ஸ்டெப் வைக்கிறாரு. தயிர் சாப்பிட்றதுக்கு நான் என்ன மாமி வீட்டில் பிறந்தேன்? ஏப்பா அதானே பெரிய ஒரு முட்டாள்தனமான வார்த்தைகள்
ஏய் அவனை அப்படியே வளர்த்துட்டோம்.
ஆமாம்
ஸ்டார்டிங்ல அந்த ஒரு மாசம் ரெண்டு மாசம் தயிர் சாதம் தயிரை போட்டோம். அது தயிர் சாதம் சாப்பிடல, தயிரை குடிச்சாரு.
ஆமாம்,
அதுக்கப்புறம் அவர் அவ்வளோதான் தெளிவாயிட்டாரு. என்ன இன்னைக்கு கொஞ்சமா போட்டிருக்கா?
அதான் சாப்பிடுவான்னு சொல்லிட்டு
ஆ ஜப்டியா நீ இன்னைக்கு ஜப்பியா தம்பி?
சாப்பிடுவாங்க.
அது ஒரு சுத்துக்கு வரலப்பா, போங்கப்பா. Joe ஃப்ரீ ஆயிட்டீங்களா நீங்க?
கொஞ்சம் போட்டுமா? கொஞ்சம் போட்டுமா?
உனிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு ஐயோ ஊசியை போட்டுருவோம்.
ஆ ம் ஓகேப்பா. இன்னைக்கா?
ம்
சரிப்பா.
நேற்றுக்கே தான் இல்லை, இன்னைக்காச்சும் வேலையை முடிச்சு விடுவோம்.
ஆமாம். ம்
நிறைய வேலை பெண்டிங்கில் அப்படி அப்படியே வச்சுட்டு இருக்கோம் வீட்டு வேலைலாம்.
சரி.
நாளைக்கு போய் பையனுக்கு ஃபீஸை கட்டிட்டு ஒரு மிஷினை வாங்கிட்டு வந்துட்டுனா வீட்டு வேலை முடிஞ்சிடும்.
ம் ஓகே. ஆ
ம்
அரிசி ஐம்பத்தி எட்டில் ஒரு கிலோ, அறுபத்தி ரெண்டில் ஒரு கிலோக்கா.
பார்த்துக்க
ஐம்பத்தெட்டில் ஒன்று வேறம்மா?
அறுபத்தி ரெண்டில் ஒரு கிலோ, அவ்வளோதாங்க.
ஒரு இருபது ரூபா சில்லற கொடுங்கண்ணே. நூற்றி இருபது ரூபாச்சுண்ணே.
Joe அப்படியே பக்கத்தில் இருக்கிறது சாப்பிட்றான்டா. இல்லை திட்டுக்காத, பக்கத்தில் திட்டு. சாரி.
நான் சொல்கிறேன்ல, நான் நூற்றி ஐம்பது ரூபா தரேன், நூற்றி ஐம்பது ரூபா தரேன்.
ஆ கொடுங்க கொடுங்க கொடுங்க. ஐம்பது ரூபா இருந்தால் கூட கொடுங்க.
எங்க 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 காணோம்
மூக்கு தேடுது, மூக்கு தேடுது. கண்டுபிடி பார்ப்போம் எங்கன்னு தேடு.
இந்தாண்ணே.
அண்ணா வேணாம்.
இதான் மேலே மெத்தில் இருக்குதா?
ஆ ஆமாம்.
மெத்தில் குறைச்சிட்டு இருக்குதா?
Joe? இங்க பாரு, உன் சவுண்டு உன் வேகம் எல்லாம் வெளியில ரோட்ல இருக்கவங்க கூட தெரியுது நல்லா.
ஆ
ஆ ஆனா குரங்கு வந்தா மட்டும் பம்பிட்டு உட்காந்துருப்ப நீ.
காலைல அந்த பிசிக்கல் வச்சு மரத்து வீட்டு ஒரு பக்கம்
முடியல செல்லம் அவனால.
ஏன் ரைட் இருக்கு Joe? அப்புறம் தயிர் சாதம். My God.
Hi சொல்லி
Kaleeswari Krishnakumar hi.
Light எரிஞ்சிட்டே இருக்கு. சரி தம்பி, ஆச்சு என்ன தேடுற என்ன தேடுற?
போடு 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 போடு.
சொட்டு மருந்து போட்டுருவோமா? தம்பிக்கு சொட்டு மருந்து போட்டுடலாமா?
காதில் போடுங்க. கம்மல் டுமில்னு போடுங்க காதில்.
ஆ இன்னைக்கு எத்தனை ரீல்ஸ் போட்டோம் பாத்தியா?
கவனிக்கிறீங்க போயிச்சா?
ஆறு போட்டேன். ஆ ஒன்று மட்டும்
பரவாயில்ல. ஓ, பதினோரு நிமிஷம் தான் ஆகுதா? போட்டே பன்னெண்டு நிமிஷம் ஆகுதா?
இப்பதான் போய் போட்டேன்.
அட்டாட்டாட்டா, நான் எங்கே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே போயிட்டுருக்கேன் நினச்சிக்கிட்டு நான் மட்டும் போக்கேவான்னு கேட்டு விட்டுருக்கேன்.
அவன் குளிக்கலாம் வச்சாச்சு. இப்பதான் குளிக்க வச்சுட்டு திருப்பி அவன் விளையாடிட்டு இருந்தான். தேடுறான் தேடுறான்.
கண்டுபிடிக்கிறது கண்டுபிடிக்கிறது.
Joe Joe அப்பா எங்க வச்சிருக்கு கண்டுபிடி.
எங்கப்பா எங்கப்பா எங்கே காமி?
Joe Joe அங்கதான் இருக்குது. கச் கச் தேடு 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 தேடு. அப்பா அங்க அது மேலதான் வச்சிருக்கு. அப்பா அது மேலதான் வச்சிருக்கு. Joe என்ன பாக்ஸ் மேல பாரு. ஏ மேல இங்க பாரு, இங்க பாரு.
இங்க
என்ன பெட்டி மேல, என்ன பெட்டி மேல.
என்ன மட்டும் வேணும்? என்ன என்ன மட்டும்
தேடு, இப்படி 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 இப்படி. கமான் கமான். இந்தாண்ட பக்கமா, இந்தாண்ட என்ன பெட்டியில, சிவப்பு
இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம்.
அவனே கண்டுபிடி கண்டுபிடிப்பா.
கலர் என்ன பெட்டியில.
எங்கப்பா Joe? எங்கே அவன் சாப்பாடு ஃபுட்டு எங்கே?
அம்மா அம்மா கிட்ட கேக்குறான், அம்மா கொஞ்சம் சொல்லாமா?
ராயல் கண்ணன் எங்கே இருக்குது பாரு, கண்டுபிடி. Come on, find out find out. கேட்குறாராம். இதுக்கு பேர் தான் அப்பா. அப்பா எங்க அப்பா கொடுங்கடா.
என்ன அர்த்தம் அப்படின்னா எனக்கு கொடுங்கடா. ஏடா என்ன சாமி எங்க இருக்குன்னு சொல்லணும் அம்மா. அப்ப ஹேண்ட் ஷேக், ஹேண்ட் ஷேக் கொடு. ஹேண்ட் ஷேக், கை கொடு, கை கொடு.
Handshake handshake handshake
கை கொடுத்தாதான் அம்மா சொல்வேன். கோவம் வருது.
சரியே.
handshake handshake handshake.
அஞ்சு அன்செக் அன்செக்.
அப்பா
அப்பா அப்பா அப்பா அப்பா இன்னும் என்ன? அம்மா அம்மா அம்மா. Very good very good. அங்க இருக்கு பாரு, அங்க இருக்கு பாரு, அங்க இருக்கு பாரு.
வச்சுக்கோங்கடா, ரெண்டு கையும் வச்சுக்கோங்கடா, அதை மட்டும் கொடுங்கடா.
அந்த எண்ணெய் பெட்டி மேல இருக்கு. இதோ அந்த எண்ணெய் பெட்டி மேல இருக்கு. யோ, கையில அந்த அளவுக்கு எட்டு எழும நான் என்ன பண்ணுவாமா?
இங்கே இருக்கு பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே இருக்கு.
கயிறு எட்டலப்பா எங்களுக்கு.
நீ
Come on come on come on come on come on come on செல்லம், கமான் செல்லம். அது எடு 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 எடு. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். கமான். போ சாமி போ சாமி.
பார்த்தீங்களா?
எந்த பார்க்கலாம் எந்த பார்க்கலாம்.
டேய் கயிறு எடுத்துடா, அந்த பக்கம் வாடா. எனக்கு எட்ட மாட்டேங்குதுடா அண்ணா பையா.
போ நீ ஏறு போ, எடுப்போ எடுப்போ தம்பி எடுப்போ. குட் பை தம்பி, குட் பை.
எங்கப்பா இருக்கு ஜெகட்? எங்கே இருக்கு ஃபுட்டு? ஃபுட்டு எங்கே? ஃபுட்டு எங்கே? டொய், நீ எங்கன்னா அண்ணனை பார்த்துட்டு இருக்கிற?
இந்த லைவ் ஏனோ ஒண்ணு அந்த ப்ராசஸிங்ல இருந்தாவே லைவ் போக மாட்டேன்டா. இல்ல கேப்
போ எடுப்போ, எடு எடு, கமான் கமான் போ, எடு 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 போ எடு போ
ஆ தெரியலையே, இருக்கலாம்.
சுத்தமா லைவ் வியூஸ் போகவே இல்லை.
இல்லை போட போட தான் போகும்பா, போ
ம்
எடுப்போ எடுப்போ தம்பி, குட் பை.
போட ஆரம்பிச்சிடும்.
ரொம்ப நேரம் ஆச்சு இல்ல?
ஆமாம், கேட்ச் கேட்ச் கேட்ச்.
கேட்ச்.
அவன் கயிறு தான்
எடுப்பா. டேய் அவன் வெளியில கூட்டிட்டு போக பாக்குறானா? இப்ப நீ போனா காலெல்லாம் சேராக்கிட்டு வந்துருவ. இப்பயே கால் அழுக்காதான் நிக்குது.
எடிச்சு எடிச்சு எடிச்சு. ஏ எடு எடு எடு, கமான் கமான், டா எடு எடு எடு.
ஹீட்ரு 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 போடல.
கீத்து போட்டு தான் போகணும். அது எனக்கு போட தெரியல.
ஓகே ஓகே, சக்தி ஹீட்ரு இருக்கு.
இந்தாண்ட இதுல அது முப்பது ரூபா.
உடம்புக்குள்ள ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, ஈரம். ஹீட்ரு ஹீட்ரு போடு.
போட்டு விடு, போட்டு விட போய் சக்தி போட்டு விட்டுருவோமா? அதுக்குள்ள நான் லைவ் போடுறேன். நீ விட்டு
ஆ
ஜோபியா, இது இப்போ சாப்பாடுலாம் என்னாச்சு என்னாச்சு?
இருக்கு பாரு. ஈரம்.
வச்ச சோறு அப்படியே தான் கிடக்குது, தொடுறதே இல்லை. இப்போ அந்த சவுண்டை கேட்டு ஒருத்தவன் அலறுவான் பாரு. அடே, அந்த சவுண்டுக்கே அவன் அலறான். அந்த சீப்பு உடச்சுக்கிட்டாச்சிட்டானா, இப்போ நார்மல் சீப்பு எடுத்து வச்சுட்டு இருக்கேன் நான்.
தெரியல இது எங்க ஆன்
அப் ஆ கீழே come on come on come on. சக்தி பிடிச்சிக்கோ சக்தி நீ. அவன் அந்த சத்தத்துக்கு தான் இப்போ பயப்படுறான்.
Joe, கிட்ட கமான் Joe.
டேய் அங்கே வராதுடா, அது தெரிஞ்சுதானே நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம்.
வா.
இல்லை அது ஹையில் இருக்கும்போது ஹீட் அதிகமாக வருதுன்னு நினைக்கிறேன். இப்போ டேய் உனக்காக நாங்கள் என்ன நல்லா கற்றுக்கிட்டு இருக்கோம் பாருடா. ஆ அம்மா நீட்டு இருந்த முடியலையே, நான் அதெல்லாம் யூஸ் பண்ணல, இப்போ உனக்காக வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்கோம்.
போடு.
சொல்லுங்க, சொல்லுங்க.
ஆ
இந்த ஜூஸ் வாங்குறோம், சமோசா, அவ்வளோதான்.
ஆஃப்
அதான் இருக்கு சக்தி.
ஏன் இப்போ?
இருக்கா? இது ஒரு நூறு எழுபது
நான் எடுத்துட்டு போயிடுறேன், ஒயர் எடுத்துட்டு போயிடுறேன்.
ஐயோ இவர் இவர் இப்போ நம்ம இவர் இவர் அங்கே வர மாட்டாரு, எல்லாத்தையும் இங்கே செட் பண்ணணும்.
ஒரு வண்டியில ரெண்டு வண்டி பக்கம் போகுது.
சக்தி மொத்தம் நானூறுரூவா போடு, கரெக்டாக இருக்கும்.
ஆ
ஒரு வண்டியில ரெண்டு வண்டி பக்கம் போகுது.
எங்கே போகிறாங்க?
ஆ
இன்னையோட லீவ் முடியுதுல்ல, சென்னைக்கு போறாங்க.
ஓ ஆமாம், சென்னை நிரம்பி வழிய போகிறதா?
ஆமா.
Joe உன்னை விட நான் தூக்கி போட்டு அனுப்பிச்சி விடுவா. ஆ நீ உங்கள் அத் ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வாங்க போங்க.
மட்டமா வேணாம் வேணாம், ஓடாம மட்டமா
Joe சொல்லிக்கிட்டீங்க வா, சொல்லிக்கிட்டி வா வா வா.
நீ எதை சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். இப்போ
மட்டமா கட்டுங்க.
போடுறோம் கிளாஸ் வேணாம்.
இப்போ நூறுரூபா ஜூஸ் இருக்குக்கா.
வேற எங்கேயோ காலி பண்ணு.
தம்பி ஜிபே வா, இந்தாண்டு வந்து இதில் பண்ணிடுவா.
ஆ ஆ இந்த இருங்க.
எல்லாமே காலையிலேருந்து என்னாச்சு?
நானும் அவளை இங்கே ஆனா அங்கே ஆனா இங்கே ஆஃப் ஆஃப் ஆயிடுச்சா?
Joe என்ன பண்ணுது?
வேற வண்டியில் போடுறேண்ணா. ஆஃப் பண்ண ஆஃப் பண்ண.
அன்னைக்கு ராசி போட்டாலே எங்கேயோ.
என்னடா கொடுமை இது?
புடிங்கப்பா புடிங்கப்பா புடிங்கப்பா, புடுறா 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 புடுறா.
இரது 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 இரது.
என்ன கொடுமை இதெல்லாம். எடே எடே இங்க படுறா.
சரி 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 சரி.
சரி.
No no.
அம்மா பிள்ளைக்கு குளிருமாமா?
இல்ல, ஏதோ கொடுமைப்படுத்துற மாதிரியே பண்றான்.
ஆ அது சொல்லு, கொடுமைப்படுத்துற மாதிரியே இருக்கிறான் பாரு. சில முதுகுல தான் சில நிறைய முடி இருக்கு.
சத்யாவாக்கா?
ஆ ஆமாப்பா.
ஆ போதுப்பா போதுப்பா.
அது அந்த
பேடிஎம்மில் நூறு ரூபாய் பெறப்பட்டது.
Received one hundred rupees on Paytm.
சரி சரி. ஐயோ,
டேய் அப்ப ஒன் ஆ அதெல்லாம் இல்லை, ஒன்று வேற சிம்மு வாங்கியாச்சும் இந்த அக்கௌண்ட்டை மாற்றணும், இல்லை இதில் இருக்க பேரையாச்சும் மாற்றணும்.
சொல்லுங்கடா, போடுறது தெரியலையா எனக்கு? போட தெரியலையா? ஆ ஏன் இது நல்லா இருக்கு.
ஏன் இதை நம்பர் எதுக்கு வெளியில் போகுது? அது பர்சனல் நம்பருன்னு பார்க்குறேன்.
சரி சரி சரி.
இல்லை நிறைய பேர் இப்படி பேர் சொல்லும் போது டக்குன்னு அப்போ தான் தோண ஆரம்பிக்குது.
ஆ.